கடந்த முறை வரை கூட சென்னையில் நடந்தது, இந்த முறை மதுரை கொண்டு போகணும். என்ன காரணம்னா பார்த்தீங்கன்னா, திடீர்னு விஜய் கோயம்புத்தூர் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு. ஸோ இந்தந்த விஷயங்கள் இப்போ அவங்கெல்லாம் வெளியே போறாங்க, புதுசாக வந்தவங்களாம் வெளியே போறாங்க, இந்த முறை மதுரையில பண்ணுவோமே அப்படிங்கிறது தான். ஆனால் நேற்று கட்சி ஆரம்பிச்சவங்களுக்கு கூட போட்டி போட வேண்டிய நிலையில திமுக இருக்கு.
ம்.
சாதாரணமா நீங்க நீங்க சீனியர் சீனியர்னு சொல்லிட்டே இருக்க முடியாது. சீனியரா இருந்தாலும் ஆக்டிவா ஒர்க் பண்ணி ஆகணும். மதுரை இது இது பொதுக்குழு நடந்ததுனால வேற ஒரு இடம் கண்டிப்பா சென்னை அல்லாம ஒரு இடத்துல கண்டிப்பா சட்டமன்ற தேர்தலுக்கு முன்கூட்டியே ஒரு பெரிய பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் கண்டிப்பா பாருங்க.
ம், ம். ம்.
தீர்மானங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இவங்க சொல்றாங்க பிஜேபி எதுக்கு போய் பார்த்தாரு, பையனுக்காக பார்த்தாரு, இந்த கதையெல்லாம் இருக்காது.
ஓ!
கண்டிப்பா தீர்மானங்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்கும். தென் மாவட்டங்கள்ல அதிமுக வீக்காவே இருக்கு. காரணம் டிடிவி, சசிகலா அண்ட் ஓபிஎஸ் அந்த ஃபேக்டர்ல வந்து எடப்பாடி அவங்கள ஒதுக்குனதோட விளைவு இன்னைக்கு வந்து ஸோ அதை கெயின் பண்ணணும்னு நினைப்பாங்க.
ம். ஓபிஎஸ். ம். ம்.
அதுலலாம் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம். ம். etamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸினோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம், வணக்கம்.
சார், மதுரையில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு நடந்து கொண்டிருக்கு. எப்பவும் தலைநகர் சென்னையில வைப்பாங்க. அ அதுதான் நம்ம வந்து வழக்கமா கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சமயத்துல மதுரையை வந்து சூஸ் பண்ணதுக்கான காரணங்கள் என்ன? அதுல அரசியல் ரீதியான காரணங்கள் இருக்கிறதா? அதே போல பல நிர்வாகிகளுடைய நியமனங்களும் புதிதாக நியமனங்களும் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நான் நியூஸ் பேப்பர்ல கூட படிக்கும்பொழுது ஒரு விஷயத்த கண்டேன். துணை பொதுச் செயலாளர்களை வந்து அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கூட நம்ம செய்திகளை பார்த்தோம். என்ன பின்னணி சார்?
இல்லை, வழக்கமா நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டுக்கு அப்புறம் மதுரையில பொதுக்குழு நடக்குதுங்க. நீங்க வழக்கமா மதுரை இது மதுரையில் நடந்திருக்கு, கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு, திருச்சியில நடந்திருக்கு.
ம்.
மீண்டும் மதுரை எழுபத்தி எட்டுக்கு அப்புறம்னா பாத்துங்களேன், எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் மதுரையில பொதுக்குழு நடக்குது பாருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பொதுக்குழு வந்து அறிவாலயத்திலே நடந்திருக்கு. எங்க அண்ணா அறிவாலயத்திலே நடந்திருக்குது. காரணம் என்னன்னா, அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா முதல்வர் கலைஞர், தலைவர் கலைஞருடைய அந்த பீரியட் அவருக்கு ரொம்ப டிராவல் வேணாம் அப்படிங்கிறது ஒரு காரணத்துக்காகவே கொஞ்சம் தவிர்க்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
பட்டு கடந்த முறை வரை கூட சென்னையில் நடந்தது, இந்த முறை மதுரை கொண்டு போகணும். என்ன காரணம்னா பார்த்தீங்கன்னா, திடீர்னு விஜய் கோயம்புத்தூர் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு. ஸோ இந்தந்த விஷயங்கள் இப்போ அவங்கெல்லாம் வெளியே போறாங்க, புதுசாக வந்தவங்களாம் வெளியே போறாங்க, இந்த முறை மதுரையில பண்ணுவோமே அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு பெரிய காரணம் இருக்க ஒன்றும் வாய்ப்பு இல்லை. இதுக்கான மதுரையில நடத்துவோம் அப்படிங்கிறது தான் முதல்வருடைய விருப்பம். பட் நீங்க சொன்ன மாதிரி சில மாற்றங்கள் இருக்கலாம்.
ஓ.
நிர்வாக ரீதியாக திமுகல உள்ள சில பொறுப்புகள் மாற்றங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா திமுகல மொத்தம் இருபத்தி மூணு சார்பு அணிகள் இருக்கின்றன அப்படிதான் சொல்லுவோம்.
ஓ! ம்.
சார்பு அணிகள்லாம் இளைஞர் அணி, மாணவர் அணி, மருத்துவர் அணி, என்ன தகவல் தொழில்நுட்ப அணி, இப்ப லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா விளையாட்டு மேம்பாட்டு அணி வரைக்கும் இருக்கு.
ம், ம்.
மொத்தம் கிட்டத்தட்ட இரு இருபத்தி மூணு அணிகள், நெசவாளர் அணி, இப்படி நிறைய அணிகள் இருக்கு.
ஓ! ம், ம்ஹ்ம்.
இது இப்போ ரெண்டு கூடுதலா ரெண்டு அணிகள் இருக்கும் அப்படின்னு ஒரு சொல்றாங்க.
ம், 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 ம்.
ஒண்ணு வந்து ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் தொடர்பான ஒரு அணி அதுல.
ஓஹோ!
ஆமா, ஏன்னா ஒரு பெரிய வேக்கண்ட் உழுவுது, அதுல உழுவுது. ஸோ அதனால திமுக என்ன நினைக்குது, இந்த ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் ஆசிரியர்கள்லாம் சேர்ந்த ஒரு அணி பண்ணலாம் டிஎம்கேல வந்து.
ம், ம், ம்.
ஏன்னா நிறைய ஏற்கனவே அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் வந்து திமுக ஏற்கனவே ஒரு பெரிய ஃபேவரா இருக்கு.
ஆமா. ஒரு பிரியம் உண்டு. ம்.
ஸோ அதனால அதுல ஒரு அணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ரெண்டுல ஒண்ணு நம்மளுக்கு கிடைச்ச தகவல் அது சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தலைமை நிர்வாக குழுன்னு சொல்றாங்கல்ல, பாத்தீங்கன்னா தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, நம்மளுக்கு சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
அதுல அதுல மாற்றங்கள் இருக்கலாம் அப்படின்னு இப்போ ஒரு தகவல் லேட்டஸ்ட். ஏற்கனவே பொதுச் செயலாளராக இருக்கிற ஒரு துரைமுருகன் உடல்நிலை சரியா இல்லை என்ன, ஸோ அதுல வந்து ஒரு மாற்றங்கள் இருக்குதான்னு தெரியல.
ம், ம்.
அதே மாதிரி பொருளாளர் டி ஆர் பாலுவும் அதே மாதிரிதான். அவருடைய என்ன வயது எல்லாம் நிறைய இப்போ செவன்ட்டி அப்படிங்கிற எயிட்டி அப்படிங்கிற மாதிரி போறாங்க. ஸோ என்ன காரணம்னா அடுத்தடுத்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா சாதாரண நேத்து கட்சி ஆரம்பிச்சவங்களுக்கு கூட போட்டி போட வேண்டிய நிலையில திமுக இருக்கு இன்னைக்கு.
ம்.
சாதாரணமா நீங்க நீங்க சீனியர் சீனியர்னு சொல்லிட்டே இருக்க முடியாது. சீனியரா இருந்தாலும் ஆக்டிவா ஒர்க் பண்ணி ஆகணும். அதுதான் முதல்வர் நினைக்கிறாரு. அதனாலதான் இளைஞர் அணிக்கு உதயநிதியை கொண்டாந்தாங்க.
ம்.
முதல்வரும் பார்த்தீங்கன்னா டிராவல்லே தானே இருக்கார். நீங்க உடல் உடல்நிலை கருத்தில் கொண்டு அது இதுன்னு சொல்ல முடியாது, டிராவல்லே இருந்துட்டு இருக்காரு.
ம், ம்.
மதுரை டெய்லி ஒரு நிகழ்ச்சிகள் ஏதாவது நடந்துகிட்டே இருக்கு, போயிட்டு இருக்காரு. ஸோ அதனால நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா நிர்வாக குழு அப்படின்னு சொல்றோம். திமுக நிர்வாக குழுன்னா அதுதான், தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர். இந்த சூழ்நிலையில அந்த தலைவருக்கு வாய்ப்பு இல்லை, மாற்றங்கள் இல்லை. பொருளாளர் அண்ட் பொதுச் செயலாளர்கள் மாற்றங்கள் இருக்கலாம் அப்படின்னு ஒரு தகவல். அதுல இல்லாமையும் இருக்கலாம், என்ன நம்ம அதை சொல்லலாம் முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ!
பட் ஒரு ஒரு என்ன காரணம்னா இதுல இன்னொருத்தர் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட துரைமுருகன் என்னால ரொம்ப பெருசா டிராவல் பண்ண முடியல அப்படின்னு சொல்றாரு.
ம், ம்.
ஏன்னா நீங்க எலெக்ஷன் டைம் இருக்குங்க, அடுத்தடுத்த விஷயங்கள் இருக்கு.
ம்.
ஈவன் தோ பாத்தீங்கன்னா அறிக்கை கூட சமயத்துல தலைவர் வந்து வருது, இல்லைன்னா தலைமை தலைமையாகணுங்கிற மாதிரியே வருது, திமுக தலைமை அப்படிங்கிற மாதிரியே வருது.
ம், ம். ம். ம், ம்.
ஆனா இப்ப லேட்டஸ்டான ஒண்ணு சில விஷயங்கள்லாம் கூட அப்படித்தான் வருது.
ம்.
ம், ம்.
என்ன, அதனால மாற்றங்களுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு ஒரு தகவல். எல்லாமே நாளைக்கு பொதுக்குழுல தான் நம்மளுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி துணை பொதுச் செயலாளர்கள் மொத்தம் அஞ்சு பேர் இருக்காங்க இதுல திமுகல. யார் யாருன்னா ஐ ஐ பெரியசாமி, சிவா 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 ஆமா ராசா, அதுக்கப்புறம் அந்தியூர் செல்வராஜ், கனிமொழி, இவங்க அஞ்சு பேரும் ஏற்கனவே துணை பொதுச் செயலாளராக இருக்கிறாங்க.
ம். ஆ. ராசா இப்போதுதான். ம். இப்ப குடுத்தது. ம். ம். ம்.
கூடுதலா ரெண்டு பேர் போறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம், ம். ஓ! ம், ம்.
குறிப்பா பாத்தீங்கன்னா வட மாவட்டங்கள்ல ஒருத்தர், கொங்குல ஒருத்தர் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஏன்னா கொங்குல இல்ல, வேக்கன்ட் இருக்கு.
ஓ!
என்ன ஆமா, கொங்குல இருக்கு. காரணம் என்னன்னா ஏற்கனவே இவங்க இருந்தாங்க, சுப்புலட்சுமி ஜெகதீசன் இருந்தாங்க.
ம், ம்.
அவங்க அவங்க வந்து ரிசைன் பண்ணதுக்கு அப்புறம் அந்த வேக்கன்ட் அங்க யாரையும் போடல, கொங்குல போடல.
ம்.
அந்தியூர் செல்வராஜ் இருக்கிறாரு இருந்தாலும் கூட கொங்கு பெல்ட்ல போடல, அவங்கள போடல.
ம், ம். ம், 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 ம்.
என்ன அதனால எந்த ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
ம், ம்.
அதனால இந்த திமுக பொதுக்குழு திமுகவை பொறுத்தவரை மிகப்பெரிய முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுது.
ம்.
நாளை நாளைக்கு கூட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா காரணம் என்னன்னா நிர்வாக குழுவில் மாற்றங்கள் இருக்கலாம், துணை பொதுச் செயலாளர்கள் யார் யார், அதே மாதிரி சார்பு அணியில் ரெண்டு ரெண்டுல அதுக்கு யார் யார் பொறுப்பாளர்கள் எப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு திமுக இருக்குது.
ம். ம். ம்.
ஆமா ஆமா ஹக்கீம், இதான் இப்ப கிடைத்த
இப்போ குறிப்பா நான் இன்னொரு செய்தியும் நான் வந்து கேள்விப்பட்டேன் சார். இது ஊர்ஜிதப்பட்ட படுத்தப்பட்ட தகவலா என்னன்னு தெரியல. பொன்முடி அவர்கள் மீது இருக்கக்கூடிய பதவிகள் எல்லாம் வந்து பறிக்கப்படும். அவர் மீது முதல்வர் கடுமையான ஒரு கடுமையான ஒரு கோபத்தில் இருக்கிறார். பொன்முடி வந்து பொறுப்போட அவர் வந்து சந்திச்சார் அப்படின்னா, அவர் வந்து அ நிச்சயமா தேர்தல்ல வந்து ஒரு சரிவை ஏற்படுத்தக் கூடும் அப்படின்னு சொல்லி பொன்முடி வந்து முற்றிலுமா டோட்டலா ஜீரோ ஆகப் போறாங்க அப்படின்ற மாரி பேச்சு ஓடிச்சே உண்மையா?
இல்லையே, எப்பயும் அவர்கிட்ட இல்லையே, அவர்கிட்ட ஒன்றும் பொறுப்பு இல்லையே.
ம்.
துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு தான் நீங்க சிவா சிவா கொடுத்துட்டாங்க, புரியுதுங்களா?
ம். அ பறிச்சுட்டாங்க. ஆமா. ம், ம்.
இப்போ ஒரு பொறுப்பு ஒன்றும் இல்லை. அந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விழுப்புரம் கடலூரும் வந்து பொறுப்பு அமைச்சராக கிட்டத்தட்ட இவரை போட்டாங்க, யார, எம்ஆர் கே பன்னீர்செல்வத்தை போட்டாங்க உங்களுக்கு.
ம். ம். ஓ! ம்.
ஏன்னா அதுதான் ஒரு வருத்தம் இருந்துச்சு அவருக்கு. என்ன இருந்துச்சுன்னா கரெக்டா ஏவா வேலுக்கு கொடுத்தாங்க.
ம்.
ஏவா வேலுக்கும் பொன்முடிக்கும் எப்பயுமே ஒத்து வராது. அதனால பொன்முடி வந்து வருத்தப்பட்டு சொல்லிட்டாரு, நண்பர்கள்ட்ட சொல்லிட்டாரு, இல்லைங்க சரியா இருக்காதுன்னு சொன்ன உடனே அது தலைமை முதல் தலைவர்கிட்ட சொல்லிட்டாங்க.
ம், ம். ம். ம், ம்.
தகவல் சொன்ன உடனே தெளிவா உடனே
ம், ம், ம். ஓ!
அவரையும் தூ ஏவா வேலு தூக்கிட்டு எம்ஆர் எம்ஆர் கே பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்துட்டாங்க. அதனால அதுல எனக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் பெரிய மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆமா,
கூடுதலா இப்போ இந்த பொதுக்குழு கூட்டம் எப்பவுமே சென்னையில நடக்கக்கூடியது, இப்ப மதுரையில நடக்கிறதுக்கான காரணம் வந்து, தென் தமிழகத்த வந்து அதிகமா கான்சன்ட்ரேட் பண்றாங்க திமுக அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்கு. இத வந்து நம்ம அ இத வந்து நம்ம தள்ளி வச்சுட்டு பேச முடியாதுல்ல சார். தென் தமிழகத்தில இப்போ வலுப்படுத்துவதற்கு ஆ திமுக முயற்சிச்சுட்டு இருக்கா?
நூறு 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 சதவீதம். ஏன்னா நீங்க இது ஒரு காரணமா கூட இருக்கலாம்.
ம்.
ஏன்னா நீங்க தென் மாநில மாவட்டத்தை சேர்ந்த பிஜேபி தலைவராக இருக்க புதுசா வந்திருக்கிறாரு.
ஆமா. நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
ஒண்ணு, ஆமா வந்திருக்கிறாரு.
ம்.
ஸோ நீங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். தென் மாவட்டங்களை வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தோடைய ஃபோக்கஸும் தென் மாவட்டத்துக்கு இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால மதுரையை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம்.
ம்.
ஒண்ணு.
ஓ! ஓ!
ரெண்டாவது, வழக்கமா பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலை ஒட்டி திமுக எப்பயுமே ஒரு மாநில மாநாடு மாதிரி ஒரு பிரச்சார துவக்க விழாவை பெருசா நடத்துவாங்க.
ம். ம். ஆ போன முறை வந்து திருச்சியில பண்ணாங்க பிரம்மாண்டமா.
திருச்சி சிறு சிறுகனூர்ல நடத்துனாங்க, பெருசா நடத்துனாங்க.
ஆமா.
ஸோ அது
ரோட் ஷோலாம் கூட நம்ம நம்முடைய முதலமைச்சர் வந்து மக்கள் மத்தியில் நடந்தாரு.
ஆமாமா ஆமா பெரிய ஆமா பெரிய லெவல்ல பண்ணாங்க.
அது ஒரு நல்ல மிகப்பெரிய மாஸ் லெவல்ல இருந்துச்சு.
அதே மாதிரி கண்டிப்பா மதுரை இது இது பொதுக்குழு நடந்ததுனால வேற ஒரு இடம் கண்டிப்பா சென்னை அல்லாம ஒரு இடத்துல கண்டிப்பா சட்டமன்ற தேர்தலுக்கு முன்கூட்டியே ஒரு பெரிய பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் அது வேட்ப ஆமா
ஆமா. ம், ம். ம். ஓ! ஒண்ணு இப்போ இப்போ ஒண்ணு இப்போ ஒண்ணு இது பண்றாங்க. அ முடிவு பண்றாங்க.
ஆமா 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 முடிவு பண்றாங்க.
ஓ!
கண்டிப்பா பொதுக்குழுவிலேயே கண்டிப்பா ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ அதனால பொதுக்குழுங்கிறது நீங்க மற்றதோட திமுகவோட பொதுக்குழு எப்பயுமே உங்களுக்கு கொஞ்சம் கண்டிப்பா பாருங்க, தீர்மானங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம், ம்.
இவங்க சொல்றாங்க பிஜேபி எதுக்கு போய் பார்த்தாரு, பையனுக்காக பார்த்தாரு, இந்த கதையெல்லாம் இருக்காது.
ஓ! ம்.
கண்டிப்பா தீர்மானங்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்கும். பிரம்மா என்னன்னா அவர் ஏற்கனவே வாய்ப்புகள் தானே, திமுக வாய்ப்புகளை விட்டே கொடுக்காதுல்ல.
ஓ! ம், ம், ம்.
பொதுக்குழு எப்படி விடுவாங்க, நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு தீர்மானங்கள்லாம் இருக்கும்.
ம், ம், ம்.
அதனால கண்டிப்பா இந்த பொதுக்குழு வந்து பெரிய லெவல்ல பேசப்படும் அப்படிங்கிறது தான் ஒரு
அந்த பொதுக்கூட்டம் என்பது அ இப்போ திமுக ஒரு அ தங்களுடைய அந்த ஒரு இருப்பு கேள்விக்குறியா இருக்கக்கூடிய கொங்கு பெல்ட்ல வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா திருச்சி திமுகவோட கோட்டை. இன்னும் சொல்லப்போனா அது வந்து திருச்சி வந்து தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதியா இருக்கிறதுனால எல்லாருக்கும் வருவதற்கு வசதியா இருக்கும். போக்குவரத்து இதெல்லாம் வந்து கருத்தில் வச்சு திருச்சிய மையப்படுத்தி அவங்க நடத்தி இருக்கலாம். ஆனால் இப்போது இந்த சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் நடத்த இருக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டம் தேர்தலுக்கு ஒரு அச்சாரமாக பிரச்சாரத்தின் அச்சாரமாக நடத்தக்கூடிய அந்த பொதுக்கூட்டம் வீக்கா இருக்கக்கூடிய கொங்கு பெல்ட் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நூறு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. நீங்க சொல்றது கரெக்டு. கண்டிப்பா வாய்ப்புகள் அதிகம். காரணம் என்னன்னா ஒரு ஃபோக்கஸா இருக்கும், ஒரு உற்சாகமா இருக்கும்.
ம்.
திமுக தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரிய உற்சாகமா இருக்கும். அந்த கூட்டத்தை பாக்குறப்போ நீங்க எல்லாரும் பேச ஒரு பேசு பொருளா இருக்கும்.
ம்.
எதிராளிகளுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். அது வந்து இப்போ மண்டல பொறுப்பாளராக இருக்காரு அமைச்சர் செந்தில் பாலாஜி. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவர்கிட்ட சொன்னாவே இப்போ ஆட்டோமேட்டிக்காக பெரிய லெவல்ல ஒர்க் பண்ணுவார்.
ம்.
அதனால மாற்றம் இல்லை.
ஓ!
அதனால நீங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையொட்டி
ம், ம்.
ம்.
திமுக நடத்தக்கூடிய அந்த மாநாடு போல ஒரு பொதுக்கூட்டம், அதாவது பிரச்சார பொதுக்கூட்டம், துவக்க விழா அப்படின்னு தான் சொல்லுவாங்க அதை.
ம். ம், ம்.
அது கண்டிப்பா கொங்குல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே.
ஆமா,
இறுதியான ஒரே ஒரு விவகாரம் சார். இந்த மதுரையில் நடக்கக்கூடிய இந்த பொதுக்குழு கூட்டம், அ குறிப்பா அஇஅதிமுக, பிஜேபி இந்த கூட்டணியை வந்து கருத்தில் கொண்டு முதலமைச்சர் தேர்ந்தெடுத்திருப்பாரா? அப்படிங்கிற ஒரு கேள்வி கூடுதலா இருக்கு. ஏன்னா, இப்போ அஇஅதிமுகவுக்கு வந்து தென் தமிழகத்துல ஒரு கடுமையான ஒரு பாதிப்பை, சரிவை சந்திச்சிருக்கிறத நம்ம கடந்த தேர்தல்கள்ல நம்ம வெட்ட வெளிச்சமா பார்த்திருக்கோம். வாங்கியிருக்கக்கூடிய பெர்சன்டேஜ். அதே சமயத்துல பிஜேபி நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க தென் தமிழகத்துல. சோ அந்த அஇஅதிமுக, பிஜேபி ரெண்டும் ஒன்றிணைந்ததுனால பிஜேபி அந்த இடத்துல ஒரு ஒரு வலுவா இருக்கக்கூடிய எங்க இடத்துல வந்து அ நிச்சயமா அந்த அந்த இடத்த நம்ம வந்து விடக்கூடாது. நம்ம தக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு மூர்க்கமான ஒரு நடவடிக்கையினுடைய எதிரொலி தானா?
ஆமா, திமுக அதாவது அண்ணா திமுக வீக்கா இருக்கு, புரியுதுங்களா?
ம்.
தென் நீ சொன்ன மாதிரி தென் மாநிலங்கள்ல, தென் மாவட்டங்கள்ல தென் மாவட்டங்கள்ல அண்ணா திமுக வீக்காவே இருக்கு.
தென் மாவட்டம்.
காரணம் டிடிவி, சசிகலா அண்ட் ஓபிஎஸ் அந்த ஃபேக்டர்ல வந்து எடப்பாடி அவங்கள ஒதுக்குனதோட விளைவு இன்னைக்கு வந்து ஸோ அதை கெயின் பண்ணணும்னு நினைப்பாங்க.
ம். ஓபிஎஸ். ம். ம்.
அதுலலாம் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம், ம்.
திமுக அதை வந்து பயன்படுத்திக்கணும்னு நினைக்கும். ஆமா, ஆனா நான் ஒரே ஒரு விஷயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும், அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி மீண்டும் தென் மாவட்டங்கள்ல ஸ்ட்ராங்கா இருக்குமான்னா கேள்விக்குறிதான். பட் அந்த வகையில பாத்தீங்கன்னா திமுகவுக்கு பெரிய சவாலானது கொங்கு பகுதி தான்.
ஓ! ம், ம்.
என்ன அதுல ஸோ நீங்க அதனால பிஜேபியும் அண்ணா திமுகவையும் கருத்தில் கொண்டு மதுரைக்கு போனாங்களா அப்படின்னு பார்த்தா எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. பட் அப்படி போயிருந்தா கொங்கு பெல்ட்ல தான் போயிருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், கொங்கு பகுதிகளை தான் நடத்திருக்கணும்.
ம். ம்.
பட் நீங்க சொன்ன மாதிரி கொங்கு பகுதிகளை பிரச்சார துவக்க விழாவை அங்க நடத்திக்கலாம்.
ம்.
ஸோ நீங்க தென் மாவட்டங்கள்ல இதை பொதுக்குழுவை நடத்திடலாம் அப்படின்னு நினைக்கலாம்.
ம்.
ஏன்னா எப்படினாலும் நீங்க உங்களுக்கு வந்து ஜனவரி பொங்கல் ஒட்டி கண்டிப்பா நடத்தி ஆகணும்.
ம்.
எது பிரச்சார பொதுக்கூட்டம் வந்து முதல் பொதுக்கூட்டம் வந்து அதை நடத்தியே ஆகணும்னு வச்சுக்கோங்க.
ம், ம். ம். ம்ஹ்ம்.
ஸோ அதனால ஜனவரியில கொங்கு பகுதியில மிக பிரம்மாண்டமான ஒரு திமுகவுடைய
ம். ஓ! துவக்க பிரச்சாரத்தினுடைய துவக்கத்தினுடைய கூட்டமே அங்க நடக்கலான்றீங்க.
நடக்கும், நூறு சதவீதம் நடக்கும். ஆமா,
நிச்சயமா சார். அ பொறுத்திருந்து பார்ப்போம். கடந்த முறை கொங்குல தான் வந்து ஒரு கடுமையான ஒரு அ சரிவை சந்திச்சுச்சு திராவிட முன்னேற்ற கழகம். இந்த முறை அ முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் நம்ம ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நம்ம குறிப்பிட்டிருந்தோம். அ அவர் அவ அ திரு செந்தில் பாலாஜி அவர்கள் கொங்கு மண்டலம் அவர்களுக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வந்தது. அவர் எப்படியெல்லாம் வந்து அ செயலாற்ற போகிறார்ன்னு தனியா வீடியோவே குடுத்திருக்கோம். அதுக்கு உண்டான டிஸ்கிரிப்ஷனும் நம்ம நம்முடைய அந்த லிங்க் நம்ம குடுக்க இருக்கிறோம். அ தொடர்ந்து நேயர்கள் அதை பார்க்கணும். அதே சமயத்தில இந்த மதுரையில் நடக்கக்கூடிய பொதுக்குழு கூட்டத்தினுடைய பின்னணி அரசியல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐயா, நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.